நம்ம அரசியலமைப்பு சட்டம், இந்தியன் கான்ஸ்டியூஷன், அதில் வந்து இதுதான் குழந்தைகள்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஏஜையும் குறிப்பிடல. நீங்கள் சொல்கிற கருத்துக்கள் வந்து உடன்பாடு தான். ஆனால் சட்டங்களை இருட்டடிப்பு செய்கிறதா நம்ம குடும்ப சூழ்நிலைக்காக தான் அவங்க தள்ளப்படுகிறாங்க, ஃபோர்ஸ்டு. இப்போ பேரண்ட்ஸ் எடுத்தோடனே குற்றமும் சொல்ல முடியும். குழந்தைக்கு வந்து சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகக்கூடாது. சட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக்கப்பட வேண்டும் சொல்கிறோம்.
ம்.
கடுமையாக்கப்பட்டதான் குற்றவாளி தண்டிக்கப்படுவார்கள், குற்றமே நடக்காதுன்னு சொல்கிறோம்.
நடக்காது. ஆமா.
ஆனால் இந்த Pocso ஆக்டில் மட்டும் கடுமையாக இருக்குது சட்டம்.
ம்.
ஆனால் இன்னும் நடந்துகிட்டே இருக்குதுன்னு பார்க்குறோங்க இல்லைங்களா? டீனேஜஸ், அதாவது வயசு வந்து கொஞ்சம் ஒரு 17 வயசு இருப்பான். 17 வயசுக்குள்ளே ஒரு லவ் வந்துடும்.
ம். ம்.
அதில் வந்து ஓடி போயிடுவாங்க. அவங்கள பிடிச்சி Pocso வில் போட்டுருவாங்க.
ஓகே.
ஸோ அது கூட அவங்களுக்கு சொல்லித் தரணும். எப்பா உனக்கு வயசு வரல, நீ போனேன்னா Pocso ஆக்டில் மாட்டிக்கும், லைஃபே காலி.
Hi Abba.
Hi ABBA TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு நாடு அல்லது ஒரு இனம் அதனுடைய எதிர்காலம் எதை பொறுத்தது என்றால் அதனுடைய குழந்தைகளை பொறுத்தது என்கிற கருத்து எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒன்று. இன்றைய குழந்தைகள் தான் நாளைய தலைவர்கள் என்று எல்லோரும் கூறுகிறார்கள். ஆனால் தற்கால சூழலில் பார்க்கின்ற பொழுது குழந்தைகளுடைய பாதுகாப்பு கேள்விக்குரியதாகி இருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிராக இழைக்கப்படுகிற அநீதிகளும் பெருகி வருகிறது. ஆகவே ஒரு சமுதாயம் மென்மேலும் வளர வேண்டும் என்றால் அதனுடைய அடிப்படை சொத்தாக கருதப்படுகின்ற குழந்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற நிதர்சனம் எல்லோருக்கும் புரிந்திருக்கிற ஒன்றாக இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற இந்த சூழ்நிலையில் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு, அவர்கள் பெரிய மனிதர்களாக வளர வேண்டியதற்கு இந்த சமுதாயம் எடுக்க வேண்டிய முன்னெடுப்புகள், இவற்றையெல்லாம் குறித்து நம்மோடு ஆலோசிப்பதற்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் உயர்நீதிமன்ற வழக்குரைஞர் திரு எட்வின் யோவான் ராஜ் அவர்கள். Sir, welcome to the show sir.
வணக்கம் ஃபாதர், நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
நல்லா இருக்கேன் சார். எப்படி சார் இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ஃபாதர். நீங்கள் அந்த இன்ட்ரடக்ஷனில் மிக சிறப்பாக சொல்லிட்டீங்க, எப்படி குழந்தைங்களுடைய பொக்கிஷம் என்ன, நம்ம நாட்டில் வந்து குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும், பாதுகாப்பு என்னன்னு சொல்லிட்டு. சட்டங்கள் இருக்கும்.
ம்.
சட்டங்கள் வந்து ஆட்சியாளர்கள் வந்து அப்பப்போ வந்து போட்டுன்னு தான் இருக்கிறாங்க. அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்றது தான் பெரிய விஷயம்.
ம். ம்.
இது மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து நம்ம தினந்தோறும் இது மாதிரி நம்ம பண்ணும்போது தான் குழந்தைங்களாக இருக்கட்டும், பெற்றோர்களாக இருக்கட்டும், கல்வி நிறுவனங்களாக இருக்கட்டும், கொஞ்சம் அதை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க.
ம். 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 ம்.
எனவே ரொம்ப சந்தோஷம் ஃபாதர், இந்த டாபிக் நம்ம வந்து டிஸ்கஷன் பண்ணுறதுல நன்றி.
Yeah sir, very good sir. Sir, இப்போ முதலில் இந்த குழந்தைகள் என்பவர்கள் யார் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இப்போ வில்லியம் ஷேக்ஸ்பியர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 7 ஸ்டேஜஸ் ஆஃப் மேன்னு சொல்கிறார். இப்போது இன்னும் ஒரு பாட்டில் கூட உண்டு, முதல் 8 8ஆக கூட வாழ்க்கையை பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் 8 தான் கல்வியை கற்றுக்கணும் அப்படின்னு. இப்போ குழந்தைகள் அப்படிங்கிறது வந்துட்டு கரெக்டாக டிஃபைன் பண்ணுவதற்கு ஒரு பெரிய டிஃபிகல்ட்டான ஒரு விஷயமா இருக்குது. சில பேர் வயது வந்தால் கூட குழந்தைகளாக இருக்கின்ற மனிதர்களும் இருக்கிறார்கள். அப்போது இந்த அரசியலமைப்பு சட்டம் அல்லது இந்த நீதித்துறை வந்துட்டு இந்த குழந்தைகள் என்பவர்கள் எந்த வயதுக்கு உட்பட்டவர்கள்னு ஒரு வரையறை கொடுக்குது?
இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அரசியலமைப்பு சட்டம் இருக்கு பாருங்க, இந்தியன் கான்ஸ்டியூஷன், அதில் வந்து இதுதான் குழந்தைகள்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஏஜையும் குறிப்பிடல.
ம். ம்.
ஆனால் அதுக்கு ஸ்பெஷலான சில சட்டங்கள் இருக்குது.
ம்.
ஜேஜே ஆக்டுன்னு சொல்லுவாங்க, ஜுவனல் ஜஸ்டிஸ் ஆக்டுன்னுவாங்க.
ம்.
அந்த ஆக்டில் வந்து கரெக்டாக வந்து டிஃபைன் பண்ணியிருப்பாங்க குழந்தைங்க யாருன்னு.
ம்.
The child means the person who is not attain at the age of 18 அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணியிருப்பாங்க.
ம்.
15 18 வயசு யாருன்னு பூர்த்தி அடையலையோ அவங்கெல்லாம் குழந்தைங்கள்னு சொல்லிட்டு ஜேஜே ஆக்டில் சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
இதே டெஃபினேஷன் தான் Pocso ஆக்ட்லேயும் இருக்கும், சைல்டு மேரேஜ்லேயும் இருக்கும்.
ம்.
ஸோ இதன்படி நம்ம என்ன சொல்லலாம்னா, ஒரு 18 வயசுக்கு கீழே இருக்கிற எல்லாமே குழந்தைகள் தான், அவங்க வந்து பூர்த்தி அடையாத குழந்தைகள் தான் அப்படின்னு நம்ம டிஃபைன் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இதுதான் குழந்தைங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஏஜையும் மென்ஷன் பண்ணலை.
ஓகே.
அவங்களுக்கான ஸ்பெஷல் ஆக்டில் மட்டும்தான் இந்த ஏஜை பற்றி சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அதுலேருந்து நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்துகிட்டு குழந்தைங்க வந்து 18 வயசுக்கு கீழே இருக்கிற அனைவருமே குழந்தைகள் என்று நம்ம.
Okay sir. இப்போது இந்த குழந்தைகள் அல்லது பெண்கள் இவர்களை எடுத்துக்கொண்டோம்னா the most vulnerable people in the society அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மிகவும் பலவீனமானவர்கள், இந்த எளிதாக எளிதாக வந்துட்டு தாக்கி வந்துட்டு அழிவிற்கு உட்படுத்தப்படுகின்ற ஒரு எளிய நிலை மக்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில் இந்த குழந்தைகளை பாதுகாப்பதற்காகவும் அல்லது இந்த குழந்தைகளுக்கு ஆக வேண்டி அவர்களுடைய உரிமைகள் என்ன, அது குறித்து இந்திய அமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, அல்லது அந்த குழந்தைகளுக்காக அவங்க வந்து சமுதாயத்தில் அவங்க வந்துட்டு கொடுக்க வேண்டிய பங்கு என்ன, இல்லை சமுதாயத்திற்கு அந்த குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய அவசியம் எவ்வளவு இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் விளக்கங்கள் சொல்லுங்கள் சார்.
ஃபாதர், இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து மிக தெளிவாக கொடுத்துருக்குறாங்க.
ம்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைட் டு எஜுகேஷனில் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
ரைட் டு எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா it's a fundamental ரைட்ஸாக கொடுத்துட்றாங்க.
ம்.
ஸோ ஒவ்வொரு குழந்தைங்களும் வந்து உரிமை பெற வேண்டும், கல்வி பெற வேண்டும் என்பதுன்னு சொல்லிட்டு ரைட் டு எஜுகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் 21A, அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரத்து 21Aல மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தைய பாதுகாக்கணும், குழந்தைங்களை வந்து பாதுகாத்தாதான் அந்த குழந்தைங்களை வந்து நாளைக்கு இந்த சமுதாயத்தில் நல்லா வளருவாங்கன்னு சொல்லிட்டு பாதுகாக்கிறதுக்கான சில அரசியலமைப்பு சட்டங்கள் இருக்குது.
ம்.
ஆர்டிகல் 24 வந்து சைல்டு லேபரை பற்றி பேசுது.
ம். ம்.
சரிங்களா? இந்த அரசியலமைப்பு சட்டங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து அரசாங்கத்துக்கும் வந்து சில உரிமைகளை தராங்க.
ம்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா 36 E and F, 45 இது போன்ற அரசியலமைப்பு சட்டங்கள் என்ன பண்ணுதுன்னா இந்த அரசாங்கத்துக்கும் இந்த உரிமை தருது. டைரக்டிவ் பிரின்சிபல் ஸ்டேட் பாலிசின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஸ்டேட்டுக்கும் வந்து அடிக்கடி குழந்தைங்களுக்கான உரிமைகளுக்கான சட்டங்கள், பாதுகாப்பான சட்டங்களை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உரிமை தந்ததால் தான் இன்றைக்கி நிறையா வந்து குழந்தைகளுக்கான உரிமைகளுக்காக இருக்கட்டும், அவங்களுடைய பாதுகாப்புக்காக இருக்கட்டும், இது மாதிரி சட்டங்களை வந்து உருவாக்குறாங்க. அதுபோல் சட்டங்கள் வந்தது தான் ஜேஜே ஆக்டுன்னு சொல்லுவாங்க, ஜுவானல் ஜஸ்டிஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
Pocso ஆக்ட் சொல்லுவாங்க, protection of children for sexual offences.
ம் ம்
அப்புறம் சைல்டு மேரேஜ், சரி, ப்ராஹிபிஷன் ஆஃப் சைல்டு லேபர், இதெல்லாம் வந்து குழந்தைகளுடைய ப்ரொடெக்ஷனுக்காக அப்பப்போ ஒரு ஆக்ட் வருது, அப்புறம் அமெண்ட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது போல தான் வந்து அரசியலமைப்பில் நமக்கு கொடுக்கப்பட்டு அது மூலயமா சில சட்டங்களும் நமக்கு குறிப்பிட்டு குழந்தைங்களுக்கு என்னென்ன சட்டங்கள் தேவைப்படுகிறதுன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு, அவங்களுடைய அந்த பாலியல் தொந்தரவுலேருந்து தன்னை பாதுகாத்து கொள்வதற்கான சட்டங்கள், சரி, சைல்டு லேபரில் வந்து அவங்க எப்படிப்பட்ட குழந்தைகள் வந்து லேபர் போகணும் இல்லை போகக்கூடாது, அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு, இதெல்லாம் வந்து தனிப்பட்ட ஒவ்வொரு சட்டத்துலேயும் இருக்குது father.
Very good sir. இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு குழந்தைக்கு வந்துட்டு அடிப்படையாக ரைட் டு எஜுகேஷன் ஃபர்ஸ்ட் அதுலேருந்து ஆரம்பித்து அவர்களுக்கு வந்துட்டு பாதுகாக்க வேண்டிய அவசியம் அதை குறித்தெல்லாம் நிறையா சொல்லியிருக்கீங்க. இப்போது குழந்தைகளுக்கு எதிராக இழைக்கப்படுகிற அநீதிகளில் நீங்கள் சொன்ன விஷயங்களே வந்துட்டு ரெண்டு விஷயம் வந்துட்டு இந்த சைல்டு லேபர், அடுத்ததாக வந்துட்டு செக்ஷுவல் அபியூஸ், இது ரெண்டு விஷயங்கள் வந்துட்டு. இப்போது இதில் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நீங்கள் என்ன தான் அந்த சைல்டு லேபரை வந்துட்டு ஒரு சட்ட ரீதியாக வந்துட்டு பார்க்குறப்ப வந்துட்டு அது ஒரு சட்டம் இருக்கிறது, அது வந்துட்டு பின்பற்றப்படுகிறது என்ன பின்பற்றப்படுகிறது அப்படின்னா கூட இன்னமும் கூட அது வந்துட்டு அது வழக்கொழிஞ்சிடுச்சு அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளை ஏற்றுக்கொள்ள முடியாததான் இருக்குது. இன்னமும் வந்துட்டு நம்ம வந்துட்டு கண்கூட நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான். அப்போது அது வந்துட்டு ஒரு வகையில் பார்க்குறப்ப சட்டம் வந்துட்டு ஒரு இருட்டடிப்பு செய்யப்படுகிறதா அப்படின்னு எனக்கு ஒரு வினா வருது. ஆக அப்படி பார்க்குற பொழுது இதற்கு வந்துட்டு நீங்கள் என்ன வந்துட்டு இங்கே ஒரு வழக்கறிஞராக இதை வந்துட்டு எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள்.
ரொம்ப நீங்கள் சொல்கிற கருத்துக்கள் வந்து உடன்பாடு தான். ஆனால் சட்டங்கள் இருட்டடிப்பு செய்கிறதா அப்படின்னு சொல்ல முடியாது.
ம் ம்
சட்டங்கள் வந்து பாதுகாக்கிறது தான், குழந்தைகளை பாதுகாக்க தான் சட்டங்கள் ஏற்றுறாங்க. அதை வந்து இம்ப்ளிமெண்டேஷன், அதாவது அதை நடைமுறைப்படுத்துறதுல சிக்கல் இருக்குது இல்லைங்களா?
ம்
அந்த சிக்கல் வந்து சட்டங்கள் வந்து அங்கங்கே வந்து நம்ம சட்ட வல்லுநர்கள் வந்து உருவாக்கிடுறாங்க. அதை வந்து கொண்டு போய் சேர்க்கறது இது ஸ்டார்ட் ஃப்ரம் பேரண்ட்ஸ், பெற்றோர்கள்லேருந்து தொடங்குகிறது.
ம்
பெற்றோர்களை வந்து அவேர்னஸ் வேணும். இதுக்கு வந்து சைல்டு லேபர்னால் யார் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்.
ம்
படிக்கணும், குழந்தை படிக்கிற வயசு இருக்குது. இப்போ ரைட் டு எஜுகேஷன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சொல்கிறாங்க, 14 to 18 வரைக்கும் குழந்தைகள் வந்து கட்டாய கல்வி கிடைக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தில் வந்து போய் லேபராக அவனை வந்து ப்ளேஸ் பண்ணிடுறோம். ஏன்னா குடும்ப சூழ்நிலை ஒன்று இருக்குது இல்லையா?
ஆமாம்.
நம்ம குடும்ப சூழ்நிலைக்காக தான் அவங்க தள்ளப்படுகிறாங்க, ஃபோர்ஸ்டு. இப்போ பேரண்ட்ஸ் எடுத்தோடனே குற்றமும் சொல்ல முடியாது.
ம்
அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை, வறுமை, ஒரு குடும்பத்தில் வந்து அப்பா இல்லாமல் இருப்பாங்க, அல்ல அப்பா வந்து நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பொறுப்பு இல்லாத ஒரு அப்பாவாக இருப்பாங்க.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
இப்போ அடுத்த குழந்தைகளை பார்க்கணும். இது மாதிரி எக்கனாமிக் லெவல்லையும் குழந்தைகளை பின்தங்கும் போது ஃபோர்ஸ் டு அந்த லேபர், அந்த குழந்தைய வந்து force to central job.
Job அனுப்புகிற மாதிரி இருக்குது.
அப்படி பண்ணும்போது அது வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த லா வந்து எப்படி கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் ஆகுதான்னு சொல்லிட்டு பெரிய கொஸ்டின்.
ம் இதை ஒரு வகையில் வந்துட்டு 100% இந்த இலக்கை அடைய முடியுமாங்கிறது சந்தேகமாக கூட தான் இருக்குது. இன்றைக்கி என்ன தான் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த பாவர்ட்டி வந்துட்டு எராடிகேட் பண்ணவே முடியாது. அப்படிங்கிறப்ப சூழ்நிலை இருக்கிறப்ப வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் வந்துட்டு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு ஒரு பொறுப்பில்லாத தந்தை இருக்கிற பொழுது அந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அவங்க 3 வேளை சாப்பிடணும் அப்படிங்கிற சூழ்நிலை வர்றப்ப வந்துட்டு அந்த குழந்தையை வந்துட்டு பணிக்கு அமர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்க தான் செய்யுது. அதை வந்துட்டு நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக தான் இருக்குது. இந்த குழந்தைகளுக்கு எதிராக இழைக்கப்படுகிற அநீதிகளில் மிக மிக முக்கியமானது இப்போ ரொம்ப வந்துட்டு ரொம்ப ட்ரெண்டியாகவும் வந்துட்டு ஆக்சுவலாக ரொம்ப ஃபயரிங் அந்த பேர்னிங் இஷ்யூவாகவும் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த sexual abuse against children juvenile. அதுதான். இப்போ இது என்னென்னா, இது ஒரு சிறு விளக்கமாக கூட நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, ஒருவன் தன்னுடைய ஆசையை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு வந்துட்டு ஒரு எளிய இலக்காக அந்த குழந்தைகளை அவன் அணுகுகிறான். அதுதான் ஆக்சுவலி பேசிக்கான ஒரு விஷயமே. ஏன்னா ஒரு வயது வந்தவர்களோடு வந்துட்டு அவன் வந்துட்டு தன்னுடைய ஆசையை தீர்த்து கொள்வதற்கு அதற்கு வந்துட்டு அந்த கன்சென்ட் அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ குழந்தைகள் என்பவர்கள் என்பது வயது முதிர்ச்சி, மன முதிர்ச்சி இதெல்லாம் எதுவுமே இல்லாத இருக்கிறதுனால வந்துட்டு அதை வந்துட்டு அவங்க அஃபென்ஸாக எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் அவங்க ஒரு எளிய இலக்காக இருக்கிறாங்க. அந்த ஒரு பேசிஸில் தான் வந்துட்டு அவர்கள் வந்துட்டு இந்த வயலேஷனுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இது எந்தளவுக்கு ஒரு குரூரமானது, இது எந்தளவுக்கு கண்டிக்கத்தக்கது?
ஃபாதர், ஆமாம், உண்மைதான். நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தைங்களை வந்து ஈஸியாக வந்து கவர்ந்துருவாங்க. ஏன்னா வெளியே போய் சொல்ல மாட்டாங்க. அந்த குழந்தைங்க என்ன டச் பண்ணுறாங்கன்னே தெரியாது, அறியாத பருவம் சொல்லுவாங்க இல்லைங்களா அந்த டைமில்.
அதுதான். ம். ம். ம்.
ஸோ அதனால் ஈஸியாக என்ன பண்ணுறாங்க, இது மாதிரி தவறு செய்கிறவங்க ஈஸியாக அவங்க குழந்தைங்கள வந்து டச் பண்ணுறது, அவங்களோட இது மாதிரி தவறான பாலியல் ரீதியான கொடுமைகளை வந்து செய்கிறது. இதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் ரிசர்ச் பண்ணி தான் 2012 வந்து Pocso ஆக்டுன்னு சொல்லிட்டு கடுமையான சட்டம் இது.
ம். ம்.
இந்த சட்டத்தில் வந்து குழந்தையுடைய வாக்குமூலம் வந்து அவனுடைய வாக்குமூலத்தை வச்சே தண்டனை கொடுத்துடலாம்.
ம். அது கேஸ் விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் விசாரிக்க வேணும்னு அவசியம் இல்லை.
ம்.
பட் சில ப்ரொசீஜருக்காக அந்த விசாரிச்சு தானே ஆகணும், சரிங்களா?
ம். ம்.
இப்போ எல்லா குழந்தைங்களும் உண்மைதான் சொல்லுங்க.
ஆமாம்.
ஆனால் சில 1, 2, அதாவது 98% உண்மையாக இருந்தால் 2% வந்து எஸ் எஸ் அது வந்து அது பேரண்ட்ஸே கூட சில நேரத்தில் சொல்லித்தராங்க, இல்லை உற்றார் உறவினர்கள் மூலிமா வருது.
சில இன்ஃப்ளூயன்சஸாலே வந்துட்டு அவங்க பொய் சொல்லக்கூடிய ஒரு உள்ள தள்ளப்படுவார்கள் இல்லையா? ம். ம்.
ஒரு 2% தான் சொல்லலாம்.
ம். ம்.
அதுக்காக நம்ம ஒத்து மாட்டோம் ஃபுல்லாக சொல்ல முடியாது.
ம்.
அந்த 98% பார்த்தீங்கன்னா உண்மையான அந்த குழந்தைய சொல்கிற வாக்குமூலத்தை வச்சு தானே தரலாம். அதனால தான் அந்த ப்ரொசீஜர் வச்சுக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் இது வந்து ஸ்பீடி ட்ரையல் ஆக்சுவலி. இது வந்து ஸ்பீடி ட்ரையலு.
ம்.
இதுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அந்த கோர்ட்டுக்குன்னு ஸ்பெஷல் கோர்ட் ஒன்று வந்து வச்சுருக்காங்க.
ம்.
இந்த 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 குற்றத்துக்கு மட்டும் விசாரிக்கிறதுக்கான ஸ்பெஷல் கோர்ட் இருக்குது, சரிங்களா?
ம்.
இதில் சட்டங்கள் பார்த்திங்கன்னா வெறும் மிக கடுமையாக இருக்கும்.
ம்.
எங்கேயோ இருக்கிற வந்து குழந்தைக்கு வந்து சைகனை மூலயமா காமிக்கிறதே ஒரு குற்றம் சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு செக்ஷன் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து பிரிப்பாங்க. ஒரு ஒரு அக்ரவேட்டிவ் செக்ஸ் என்ன என்ன, பெனட்ரேட்டிவ் ஊடுருவல் அது என்ன செக்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தண்டனை இருக்குது. குறைந்தபட்சம் 3 ஆண்டுலேருந்து 10 ஆண்டு வரைக்கும் இருக்குது. ஈவன் லைஃப் கூட இம்ப்ரிசன்மெண்ட் தரலாம்.
ஓகே.
சரிங்களா? இப்படி கட்டமைப்பட்டபடி தான் இந்த கடுமையான சட்டங்கள். இந்த சட்டங்கள் பார்த்திங்கன்னா எப்படி அந்த ப்ரொசீஜர், ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. குழந்தைங்களை எப்படி வந்து பராமரிக்க வேண்டும், இந்த எப்படி விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொசீஜரே இருக்குது. குழந்தைக்கு வந்து சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகக்கூடாது. அவங்களுக்கு வந்து கரெக்டான பாதுகாத்து அவங்கள விசாரிக்க வேண்டும். ஒரு பெண் காவல் அதிகாரி தான் வந்து விசாரிக்கணும். ஒரு நீதிமன்றத்துக்கு போனால் கூட அந்த குழந்தை வந்து ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். அது நீதிமன்றம் மாதிரியுமே இருக்கக்கூடாது. அதை வந்து அழகாக உட்கார வச்சு அது தனி அறையில் ஒரு நீதிபதியை விசாரிக்கணும், அதை நோட் பண்ணணும். இதெல்லாம் வந்து அழகாக அந்த குழந்தைய வந்து அந்த விக்டிம்ஸ், பாதிக்கப்பட்ட குழந்தை வந்து நீதி பெறணும்னு சொல்லிட்டு இந்த சட்டங்கள் வச்சுருக்காங்க. இதில் ஈவன் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். குழந்தைக்கு தானே, குழந்தைக்கு தப்பு நடந்து போச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கூட அதை உடனே சொல்லிடணும். நம்ம செய்யலைனா கூட தப்பு, பார்த்துருக்குறோம், இந்த குழந்தை இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு உடனே report to the child welfare committee, police சொல்லி ஆகணும். இல்லைன்னா அவங்க மீதும் வந்து இந்த Pocso சட்டத்தில் வந்து வழக்கு பாதம் செக்ஷன் அவங்களுக்கு மேலேயும் வந்துடும். அதனால் வந்து நம்ம குழந்தை தானே சொல்லிட்டு விட்டு போக முடியாது. உனக்கு தெரிஞ்சிச்சா நீ உடனே report to the concern authorities. இந்த சட்டம் வந்து மிக கடுமையாக இருக்கும். அதே மாதிரி ப்ரொசீஜர் எளிமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரமாக ரெமிடி கிடைக்கணும். பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கும் வந்து கவர்மெண்ட் வந்து சில சலுகைகளும் தராங்க. சரிங்களா? அதனால் வந்து இது இது இப்போ இன்னொரு முக்கியமான கொஷின் கேட்டீங்க. இந்த சட்டங்கள் இருக்குது, ஆனால் வந்து குழந்தைகள் வந்து தினமும் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அதில் வந்து அவேர்னஸ் முக்கியமான விஷயம். பேரண்ட்ஸ் வந்து அந்த அவேர்னஸ் பார்ட் எடுத்துக்கணும். அவங்க என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு awareness, good touch bad touch பற்றி சொல்லித்தரணும். இது ஒரு இழிவான சொல்லி நினைக்கக்கூடாது, ஒரு அசிங்கம்னு நினைக்கக்கூடாது. சரிங்களா? அதே போல் இது ஒரு குற்றமாக நினச்சி குழந்தைங்களை வந்து நினைக்கக்கூடாது. இழிவு அப்புறம் நம்ம ரிலேட்டிவ்ஸோ இல்லை நம்மளோட உற்றார் உறவினர்களோ சமூகமோ நம்மளை ஒதுக்கிடுமோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. குழந்தைங்களுக்கு செக்ஷுவல் கல்வி கண்டிப்பாக முக்கியம், அவசியம். ஏன்னா நாங்கள் வந்து தினமும் வழக்குகளை சந்திக்கிறோம். நிறைய Pocso கேஸ் வந்து வருது. அது என்னென்னா அவேர்னஸ் கிடையாது, அந்த விழிப்புணர்வு இல்லை, மக்களிடையே கிடையாது, கல்வி நிறுவனங்களுக்கு கிடையாது, சமுதாயத்தில் இல்லை. இதெல்லாம் அதனால தான் இது மாதிரி குழந்தைகள் வந்து தினமும் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இப்போது குழந்தைகளுக்கு எதிராக இழைக்கப்படுகிற அந்த அநீதிகள் எல்லாம் வந்துட்டு இது இத்தனை ஆண்டு காலமும் இது தொடர்ந்து கொண்டு தான் இருந்திருக்கிறது. ஆனால் இப்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது இந்த பிரச்சனை அப்படிங்கிற சூழ்நிலை தான் வந்துட்டு இப்படிப்பட்ட சட்டங்கள்லாம் இயற்றப்பட்டு இருக்கிறது. அதெல்லாம் இருக்குது. அப்போது இன்னுமே வந்துட்டு ஒரு கேள்வி என்ன எழுது அப்படின்னா, இந்த மாதிரியான நடக்கிற இந்த பிரச்சனைகள், தவறுகள் எல்லாம் வந்துட்டு 100% வந்துட்டு இந்த வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படுகிறதா அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான கேள்வி. பார்த்தீங்கன்னா, இப்போ 100% கிரைம்ஸ் இருக்குன்னா அதில் வந்துட்டு மேக்ஸிமம் எத்தனை பர்சன்டேஜ் கிரைம் வந்துட்டு லைம் லைட்டுக்கு வருது, எத்தனை வந்துட்டு விசாரிக்கப்படுது, எத்தனை குழந்தைகளுக்கு வந்துட்டு இந்த நீதி உண்மையிலே வழங்கப்படுகிறது, இது ஒரு பெரிய கொஷினாக இருக்குது. அதில் அடுத்து இன்னும் அழகாக ஒன்று சொன்னீங்க நீங்கள். ஆல்ரெடி அந்த குழந்தை வந்துட்டு இந்தமாரி ஒரு பிரச்சனைக்கு உட்பட்டு வந்துட்டு மனதளவிலும் உடல் அளவிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறான், அதை பாதிக்கப்பட்டிருக்கிறான். அப்போ நீதி கொடுக்குறங்கிற ஒரு அந்த ஒரு அடிப்படையில் கொண்டு போயிட்டு அவனை வழக்கு மன்றத்தில் நிறுத்தி அவனை குறுக்கு விசாரணை பண்ணி அவனை ஒரு கைதி மாதிரி நடத்துறது வந்துட்டு அது இன்னும் தான் வந்துட்டு அவனை இன்னும் புண்படுத்தும், காயப்படுத்தும். அப்படிங்கிறப்ப வந்துட்டு இந்த சட்டம் வந்துட்டு மிக சிறப்பாகவே செயல்படுதுன்னு நான் உணர்ந்து கொள்கிறேன் நான். சார், இப்போ நீங்கள் ஃபர்தராக வந்துட்டு இந்த Pocso சட்டத்தை பற்றி பார்க்குறப்ப வந்துட்டு நான் ஆல்ரெடி ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் வந்துட்டு இது போன்ற தவறுகள் நடக்கின்ற தவறுகள் வந்துட்டு 100% வந்துட்டு மிக சொற்பமான சதவீதம் தான் வந்துட்டு இந்த வெளிச்சத்திற்கு வந்து அது ஒரு வழக்குக்கு வந்து அதுக்கு வந்துட்டு நீதி கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்துட்டு இப்போ வந்துட்டு கண்டறியப்படாமல் பிறருக்கு அறியப்படாமலே இருக்கிற விஷயங்கள் இவ்வளோ இன்னும் அரங்கேறி கொண்டுட்டு தான் இருக்கிறது. இப்போ வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாமல், உலகத்திற்கு தெரியாமல், நாட்டிற்கு தெரியாமல் இந்த போன்ற பிரச்சனைகள் இன்னமும் அரங்கேறி கொண்டு தான் இருக்கிறது. இப்போது இதை அடிப்படையில் சென்று அந்த வேறு அறுப்பதற்கு இந்த சட்டம் அல்லது இந்த அரசியலமைப்பு, இந்த சட்டம் வந்துட்டு எந்த அளவுக்கு முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது, அதற்கு எந்தெந்த வழிமுறைகள்லாம் மேற்கொண்டிருக்கிறது, அது குறித்து ஒரு விளக்கம் சொல்லுங்கள் சார்.
இப்போ சட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக்கப்பட வேண்டும் சொல்கிறோம்.
ம்.
கடுமையாக்கப்பட்டதான் குற்றவாளி தண்டிக்கப்படுவார்கள், குற்றமே நடக்காதுன்னு சொல்கிறோம்.
நடக்காது. ஆமாம்.
ஆனால் இந்த Pocso ஆக்டில் மட்டும் கடுமையாக இருக்குது சட்டம், ஆனால் இன்னும் நடந்துகிட்டே இருக்குதுன்னு பார்க்குறோங்க இல்லைங்களா?
ம்.
அதில் நடைமுறை சிக்கல்னு ஒன்று இருக்குது.
ம்.
இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும். முக்கியமாக வந்து அவேர்னஸ், நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு அவேர்னஸ் அவங்களுக்கு வந்து ஒரு இந்த Pocso ஆக்டை பற்றியும் சொல்லணும்.
ம்.
அதே மாதிரி இந்த ஆக்ட் மூலியமாக என்ன தண்டனை கிடைக்கணும்னு சொல்லிட்டு அது அவேர்னஸ் கொண்டு போகணும்.
ம்.
ஒரு அவேர்னஸ் கொண்டு போனால் தான் இந்த மக்களுக்கு வந்து தெளிவான ஒரு இது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஈவன் பெற்றோர்ஸுங்களே வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த செக்ஷுவல் கல்வியை சொல்லித்தரணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
ம். ஆமாம். ம்.
அதிலிருந்து கொஞ்சம் டீப்பாகவே கொஞ்சம் சமுதாயத்துலேயும் கொஞ்சம் நம்ம பார்க்கணும்.
ம்.
சமுதாயமும் வந்து இந்த குழந்தைகள் வந்து பாலியல் ரீதியாக வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு டேட்டாவே வந்து எடுக்கணும். அந்த அரசாங்கம் வந்து முக்கியமாக அரசாங்கம் அங்கங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
ம்.
இப்போ வில்லேஜ் புறங்களில் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் VO இருக்காங்களே, அதுபோல் வந்து அந்த ஊராட்சி மன்ற தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம்.
ஸோ இவங்களுடைய பணி என்ன பார்த்தீங்கன்னா அந்த தெருவுக்கு லைட் போடுறது, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா சொத்து சம்மந்தமான அதெல்லாம் பார்க்குறது, இது மட்டுமே இருக்குது.
ம். சாலை அமைச்சு கொடுக்கறது. ம். அதுதான்.
சரி, இவங்களுக்கு இன்னும் ஒரு வேலைகளும் கொடுக்கணும்.
ம். ம்.
சரிங்களா? என்னுடைய சஜஷன் அது எப்படின்னா, ஒவ்வொரு தெருக்களையும் வந்து ஒரு பாக்ஸ் வைக்கலாம், புகார் பெட்டி மாதிரி வைக்கலாம்.
இல்லை, கண்டிப்பாக புகார் பெட்டி மாதிரி. கண்டிப்பாக.
அந்த குழந்தை வந்து தயங்காமல் அதில் ஒரு புகார் போடலாம். சரி, வில்லேஜில் வந்து எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ நடக்கும், வெளியே வராது.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் அது பண்ணலாம்.
ம்.
ஸ்கூலில் வந்து கமிட்டிஸ், இப்போ ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எஜுகேஷன் இப்போ கம்பல்சரி ஆகி போயிடுச்சு. என் பிள்ளைங்க நிறைய மார்க் எடுக்கணும், அந்த பிள்ளை மார்க் எடுக்கணும், நீட்டு ஒரு பெரிய விஷயமா போச்சு. அடுத்தா தான் வந்து குழந்தைங்க வந்து படிப்பு. அப்போ எல்லாமே ஃபோக்கஸிங் வந்து ஒன்லி எஜுகேஷன், படிப்பு சம்மந்தமாக தான் போகுது.
ம்.
அப்போ ஒரு குழந்தைங்களுடைய சைக்காலஜிக்கல், ஃபிசிக்கல், அப்புறம் வந்து அந்த செக்ஷுவல் ரீதியாக பாதிக்கப்படுறாங்கன்னா யார்கிட்ட முறையிடுவாங்கன்னு சொல்லிட்டு பெரிய கொஸ்டினாக இருக்குது. ஸோ நாங்கள் எங்களை மாதிரி வழக்கறிஞர்களும் சமூக ஆர்வலர்கள் இப்போ நிறைய என்ஜிஓஸ்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்கூலில் வந்து கமிட்டிஸ் வேணும், சரிங்களா, விமன் கமிட்டிஸ் வைக்கணும் அப்படின்றாங்க.
ம். ம்.
டீச்சர்ஸ்க்கு அவேர்னஸ் கொண்டு வரணும். ஸ்கூலில் டீச்சர்ஸ்க்கு வந்து அவேர்னஸ் கொண்டு வரணும்.
ம்.
என்னப்பா நீ மாட்டிக்கிட்டா பெரிய குற்றத்தில் மாட்டிக்குவப்பா, உன் லைஃபே காலின்னு சொல்லிட்டு அதை பயமுறுத்தணும்.
ம்.
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இதெல்லாம் கொண்டு போயிட்டு முக்கியமாக குழந்தைங்களை வந்து முக்கிய ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாக நடத்தி இந்த Pocso ஆக்டை வந்து 100% இம்ப்ளிமெண்ட் பண்ணோன்னா நம்ம இது மாதிரி தான் கொண்டு போகணும்.
ம்.
கிராஸ் ரூட் லெவலில் போகணும். கீழ் நோக்கி சொன்னால் தான் இந்த சட்டங்கள் வந்து இன்னும் வலிமை பெறும்.
ம். ம்.
இல்லைன்னா அப்படி தான் இருக்கும். இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய கேஸ்லாம் பார்த்திங்கன்னா புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க.
ம்.
சரிங்களா? நிறைய Pocso ஆக்டில் போடுவாங்க. இந்த டீனேஜஸ், அதாவது வயசு வந்து கொஞ்சம் ஒரு 17 வயசு இருப்பான். 17 வயசுக்குள்ளே ஒரு லவ் வந்துடும்.
ம்.
அதில் வந்து ஓடி போயிடுவாங்க. அவங்கள பிடிச்சி Pocso வில் போட்டுருவாங்க.
ஓகே.
ஸோ அது கூட அவங்களுக்கு சொல்லித் தரணும். எப்பா உனக்கு வயசு வரல, நீ போனேன்னா Pocso ஆக்டில் மாட்டிக்கும், லைஃபே காலி.
ம்ஹ்ம்.
அப்போ அந்த லவ் பற்றியும் சொல்லித் தரணும்.
ம்.
பேரண்ட்ஸ் உட்பட, ஆசிரியர் உட்பட, ஃப்ரெண்ட்ஸ் உட்பட அதை பற்றி கலந்து பேசணும், உரையாடணும், debate பண்ணணும். இது மாதிரி வந்து அடிக்கடி வந்து குழந்தைகளை பற்றி debate இது மாதிரி வச்சா இன்னும் நிறைய பசங்களுக்கு வந்து, ஏன்னா சோஷியல் மீடியா வந்து பெரிய வெப்பனாக போயிடுச்சு.
ம்.
ஸோ ஈஸியாக குழந்தைங்களா இருக்கட்டும் எல்லாமே வந்து சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ இது மாதிரி குழந்தைங்களுக்கு சம்மந்த பாலியல் வன்முறை, அவங்களுடைய உரிமைகளுக்கான சட்டங்களை பற்றி பேசும்போது ஏதோ ஒன்று ரீச் ஆகும்.
ம்.
இது மூலியம் அடிக்கடி வந்து அரசாங்கமே ஏற்படுத்தணும்.
ம்.
அதெல்லாம் வந்து எங்களை மாதிரி ஆட்கள், வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள், என்ஜிஓஸ், இதெல்லாம் அடிக்கடி நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறோம்.
ம். ம். நீங்க சொன்னதுல மிக மிக ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த சொன்னீங்க ஆக்சுவலா. அது ரொம்ப வந்துட்டு ஏற்புடையதா இருந்துச்சு. ஈவன் வந்துட்டு இத வந்துட்டு நாட்டிற்கே கூட இந்த சட்டத்துறைக்கே கூட பரிந்துரைக்கலாம். இந்த ஊராட்சி மன்ற தலைவர்களுடைய பங்கு சொன்னப்ப வந்துட்டு மிக அருமையா விளக்கம் சொன்னீங்க. வெறுமனே சாலை போட்டு குடுக்கறது, இல்ல மரம் நடுறது, இல்ல குளம் வெட்டுறது. இது மட்டும் தான் ஒரு ஊராட்சி மன்ற தலைவரோட வேலையா இருக்குதுன்னு. அப்ப வந்துட்டு wellness of the people or well being of the people அத வந்துட்டு அதற்காகத்தான் அந்த தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.
yes,
மிக மிக ஒரு அற்புதமான விளக்கம் குடுத்துருக்கீங்க. இது வந்துட்டு இது சட்டத்துறைக்கே சென்று சேரணும்னு கூட என்னுடைய ஆசையா இருக்குது.
இப்போ வெல் சார், இப்போது நம்ம குழந்தைகளுக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற இந்த பாலியல் சம்பந்தமான இந்த குற்றங்களை பற்றியும் அதனுடைய விளைவுகள் பற்றி பார்த்தோம். இப்போ ஏற்கனவே நம்ம இதை பற்றி விவாதிச்சிருக்கோம். பட் ஸ்டில் அதை பற்றி நம்ம இன்னும் சில கிளாரிஃபிகேஷன் வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, இந்த குழந்தை தொழிலாளர் ஏற்கனவே இந்த வறுமை காரணமாக சில காரணங்கள் நம்ம ஏற்கனவே மேற்கோள் காட்டியிருக்கிறோம். அப்படி பார்க்குறப்போ இந்த குழந்தை தொழிலாளர் அல்லது இந்த குழந்தை திருமணம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அது நம்ம நாட்டு கலாச்சாரத்தில் வந்துட்டு வேரூன்றி நிற்கிற ஒரு பிரச்சனை. இன்றளவும் கூட வந்துட்டு ட்ரைப்ஸில் வந்துட்டு இல்லை ஒரு சில கிராமப்புறங்கள்லேயே வந்துட்டு இந்த வழக்கம் வந்து இன்றளவும் பின்பற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போது இந்த குழந்தை தொழிலாளர் இதற்கு எதிராகவும் அல்லது குழந்தை திருமணம் இதற்கு எதிராகவும் இயற்றப்பட்டிருக்க சட்டங்கள் என்ன, இவற்றையெல்லாம் குறைப்பதற்கு அரசு மேற்கொண்டிருக்க முயற்சிகள் என்ன, அது குறித்து சொல்லுங்கள் சார்.
இப்போ குழந்தை தொழிலாளர்கள் வந்து தடுப்புச் சட்டம், சரிங்களா?
ம்.
இந்த குழந்தைகள் வந்து யாருன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், டெஃபைன் பண்ணிட்டேன்.
ஆமாம். ம்.
18 வயசு கீழே இருக்காங்கன்னு. ஆனால் குழந்தை தொழிலாளர்களுக்குன்னு சொல்லிட்டு 2 வகையாக பிரிக்கிறாங்க, சரிங்களா?
ம்.
14 வயசுக்கு உட்பட்டவங்க குழந்தைங்கன்றாங்க.
ம்.
14 வயசுக்கு மேலே 18 வயசு வரைக்கும் இருக்கவங்க ஒரு குழந்தைங்கன்றாங்க.
ம்.
ஸோ 14 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க யாருமே வேலைக்கே போகக்கூடாதுன்றாங்க.
ஓகே. ம்.
யாருக்குமே வேலையே கொடுக்கக்கூடாதுன்றாங்க. அதுதான் ரைட் டு எஜுகேஷன் அவனுக்கு காமிக்கிறான்.
ம். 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 ம்.
ஆனால் 14 வயசுக்கு 18 வயசுக்குள்ள குழந்தைகள் வந்து எது மாதிரி ஜாப் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வரையறை பண்ணியிருக்காங்க இந்த சைல்டு லேபர் ஆக்டில்.
அப்போன்னா அவங்க ஒரு சில வேலைகள் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.
ஆமாம், ஒரு சில வேலைகள் செய்யலாம்னு சொல்லிட்டு அரசாங்கமே ரிலாக்ஸ் பண்ணிக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹசார்டஸ் கம்பெனிஸ் இருக்கும்.
ஓகே. ம்.
அது உயிர் போகிற மாதிரி வேலைகள் எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா அதுக்கு போகக்கூடாது.
ம்ஹ்ம்.
அந்த உடல் ரீதியாக பாதிக்கப்பட வேண்டிய ஜாப் இருந்துச்சுன்னா அதுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்ட ரீதியான அந்த வரையறைகள் கொடுத்துருக்காங்க.
ம். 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 ம்ஹ்ம்.
இப்போ யாரெல்லாம் தண்டிக்கப்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஈவன் வந்து சைல்டு லேபர் அந்த எம்ப்ளாயர்ஸ் வந்து உடனடியாக தண்டிக்கப்படுவாங்க.
ம். ம்.
யார் அப்படிப்பட்ட வேலைகள் கொடுக்குறாங்களோ, குழந்தைங்களுக்கு வேலை கொடுத்தாங்களோ அவங்கள உடனே தண்டிக்கணும், உடனே அவங்க மேலே எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டங்கள் சொல்லுது.
ம்ஹ்ம்.
இது ஈவன் பேரண்ட்ஸ் அவங்க வந்து ஃபோர்ஸ் டு சென்ட் பண்ணாலும் பேரண்ட்ஸ் மேலேயும் இந்த சட்டங்கள் பாயணும்.
ம்ஹ்ம். ம். ம்.
அப்படி தான் இந்த சட்டத்துடைய அந்த கருத்து. மிக ஆழமான வந்து இதை வந்து சட்டத்தை வந்து குழந்தைகள் பாதுகாக்கப்படணும்னா இது மாதிரி வந்து நம்ம பண்ணால் தான் இந்த சைல்டு லேபர் வந்து போகும்.
ம்.
ஆனால் இருந்தாலும் சைல்டு லேபர் அங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம், அங்கங்கே 1 2 இருக்கும்.
ம். ம். அதுதான் அதான் நான் ஏற்கனவே சொன்னது.
அதை கடந்து தான் போயிட்டுருக்கோம் நம்ம, சரிங்களா?
ஆமா, அதுதான். ஆ.